விஸ்டம் டூத் ரிமூவ் பண்ணாமல் இருக்கிறதுனால ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருமா?
Why do you first of all remove wisdom tooth? You don't have to. இப்போ அது ப்ராப்ளம் கொடுக்கலன்னா நீங்கள் விஸ்டம் டூத் வந்து ரிமூவ் பண்ணணும்னு சொல்கிறதே கிடையாது. ஒன் அண்ட் ஒன்லி உங்கள் விஸ்டம் டூத் முளைக்கும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப பெயின் இருக்குது, ஆக்சுவலி காது வலி அதனால ரொம்ப பர்சிஸ்டண்ட்டாக இருக்குது, தலைவலி அதனால ரொம்ப பர்சிஸ்டண்ட்டாக இருக்குது.
ஆக்சுவலாக பல் கூச்சம் எதனால் வருது? டிவியில் ஆட்ஸ் சொல்கிற மாதிரி இந்த டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுங்க பல் கூச்சம் போயிடும் அப்படின்னு நம்ம அதை யூஸ் பண்ணி அதிலே க்யூர் பண்ண முடியுமா?
எப்போ உங்களுக்கு பல் கூச்சம் வரும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட எனாமல் எப்போ தேஞ்சிருக்கும், டிஃப்ரெண்ட் ரீசன்னால உங்களோட எனாமல் அந்த இடத்துல இல்லாமல் டென்டின் எக்ஸ்போஸ் ஆகும்போது உங்களுக்கு பல் கூச்சம் வருது. ஹார்ஷாக ப்ரஷ் நீங்கள் வந்து தேய்ச்சி உங்களுக்கு அந்த இடத்துல வந்து எனாமல் வந்து இல்லாமல் போகுது அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு சென்சிட்டிவிட்டி வரலாம். உங்களுக்கு வந்து டென்டல் கேரிஸ், டென்டல் கேவிட்டி இருக்குது அப்படின்னா அஃப்கோர்ஸ் அந்த இடத்துல வந்து எனாமல் இருக்க போகிறதில்ல.
சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே இந்த ப்ரஷிங் மார்னிங் பண்ணுங்க, நைட் பண்ணுங்க, நைட் பண்ணுறது தான் பெஸ்ட், மார்னிங் பண்ணுறது தான் ப்ரஷ் பண்ணுறது பெஸ்ட். ஒரு ஒரு டாக்டர்ஸ் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. பட் சித்தால ஒரு மாதிரி சொல்கிறாங்க, dentist ஒரு மாதிரி சொல்கிறாங்க, கடுக்காயை வச்சு தேய்ங்கன்னு சொல்கிறாங்க, ப்ரஷ்ஷே பண்ணாதீங்க, நம்ம teeth அதுவாக அதை வந்துட்டு சரி பண்ணிக்கும், இப்போ அனிமல்ஸ்லாம் ப்ரஷ் பண்ணுது அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள்லாம் சொல்கிறாங்க. இல்லை ஆக்சுவலாக இப்போ ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது. ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
I'm good, thank you.
Veneer smile சொல்லிட்டு செலிபிரிட்டிஸ் மீடியாவில் இருக்கவங்க இந்த மாதிரி பர்சன்ஸ் தான் பண்ணுறாங்களா, அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி.
Veneers of course like you say celebrity smile நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இந்த veneers வந்து கண்டிப்பாக வந்து பண்ணியிருக்காங்க தான். இப்போ எனக்கு மைல்டாக எனக்கு கரெக்ஷன் இருக்குது, மைல்ட் ஸ்பேசஸ் அதை வந்து நான் வந்து க்ளோஸ் பண்ணணும், எனக்கு மைல்டாக தான் வந்து எனக்கு வந்து க்ரௌடிங் இருக்குது, I don't want to go for ortho treatment வந்து அவ்வளோ நாள் அதுக்காக நான் பண்ணணுமா, அதுக்கு அவ்வளோ நாள் வந்து நான் braces போட்டிருக்கணுமா, aligners போட்டிருக்கணுமா அப்படிங்கிறவங்களுக்கு you have this option. Veneers அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்ரண்ட் டூத், அதாவது கெனைன் டு கெனைன் இல்லாட்டி ப்ரீமோலார் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி அந்த பர்சனுக்கு தேவையான ஆக்சுவலி அந்த ஸ்மைல் எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி we design. The veneers அப்படிங்கிறது என்ன அப்படின்னா it will be like உங்கள் நெயிலுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா actually on top of என்ன like you have this artificial nail இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு பல்லுக்கு மேலே மைல்டாக ஒரு ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டோம், இல்லைன்னா நோ ப்ரெப் வெனீர்ஸ்னு கூட பண்ணுவோம். ப்ரிப்ரேஷனே பண்ணாமல் கூட நம்ம வந்து இந்த வெனீர்ஸ்ங்கிறது ஒரு தின்னா ஒரு நெயில் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நம்ம மேலே வந்து பொருத்தி இந்த ஸ்மைல் வந்து நம்ம கரெக்ட் பண்ணுறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் veneers இருக்குது. Ceramic veneers, porcelain veneers, composite veneers, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் veneers இருக்குது. தாராளமாக உங்களோட ஸ்மைல்ஸ் வந்து நீங்கள் வந்து veneers மூலமாக கரெக்ட் பண்ணிக்கலாம். உங்களோட சைஸு, உங்களோட ஷேடு, உங்களோட அலைன்மெண்ட், இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட veneers மூலமாக தாராளமாக முன்னாடி இருந்ததை விட பியூட்டிஃபுல்லாக நம்ம வந்து veneers வச்சு நம்ம வந்து ஸ்மைல் கரெக்ட் பண்ணிக்கலாம்.
பட் நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கிற மாதிரி இருக்குமோ?
It is not as expensive as you think. நம்மள ஆக்சுவலி என்ன மாதிரி வெனீர்ஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட காஸ்ட் வந்து இருக்கும்.
இது எப்பவுமே பெர்மனெண்ட்டாக இருக்குமாமா இதோட life span?
It is definitely, அதாவது நம்ம ஜஸ்ட் நம்ம டூத்க்கு மேலே தான் நம்ம வந்து இது பாண்ட் பண்ணி அந்த வெனீர்ஸ் வந்து பொருத்த போகிறோம்.
நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா மொபைலில் நம்ம மேலே டெம்பர் கிளாஸ் ஓட்டுற மாதிரி பேஸ் பண்ணுற மாதிரி இப்போ பல்லு மேலே செராமிக்கும் சம்திங் ஆட் பண்ணணும்னு சொல்கிறீங்க சைஸு.
<laughs> Yes, yeah.
அது ஃப்யூச்சரில் தனியாக கையோடவோ இல்லை சம்திங் ரிமூவ் ஆகி வந்ததோ இல்லை அதுவே பிரேக் ஆகிடுச்சோ, எலும்பு கடிக்கிறோம் அப்படின்னும் போது, நான்வெஜ் சாப்பிட்றோம் அப்படின்னும் போது அந்த மாதிரிலாம் ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்குங்களா? அதில் டிஸ்அட்வான்டேஜ் ஏதாவது?
Of course அந்த மாதிரி like after like few years ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. That's why we say நீங்கள் வெனியர்ஸ்லாம் பண்ணால் கண்டிப்பாக ஃப்ரண்ட் டூத்தில் கடிக்கக்கூடாது. So any prosthetic that goes to your front tooth கண்டிப்பாக வந்து ஃப்ரண்ட் டூத்தில் கடிக்கக்கூடாது. ஈவன் அதர்வைஸ் ஆல்சோ நம்ம நார்மல் டூத்தில் கூட வந்து தேவையில்லாத பொருள் ஆக்சுவலி நம்ம வந்து ஏதாவது ஒரு பாக்ஸை திறக்கிறதுக்கோ வேறு ஏதாவது வந்து இது பண்ணுறதுக்கோ வந்து ஃப்ரண்ட் டூத் வந்து யூஸ் பண்ணாதீங்கன்னு தான் சொல்கிறோம்.
எஸ்.
ஸோ அஃப்கோர்ஸ் நம்மளோட நார்மல் நேச்சுரல் டூத்தே கடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது the same goes to the processes as well.
இப்போ அது ரிமூவ் ஆயிடுச்சு, இப்போ veneer வந்து பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னும் போது திருப்பியும் அதை சரி பண்ண முடியும், புதுசு சேஞ்ச் பண்ண.
Of course திரும்ப ஆக்சுவலி எப்படி இருக்குது அந்த டூத் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு திரும்ப வெனீர்ஸோ இல்லாட்டினா திரும்ப க்ரௌனோ நம்ம தாராளமாக கொடுக்கலாம்.
விஸ்டம் டூத் ரிமூவ் பண்ணாமல் இருக்கிறதுனால ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருமா?
Why do you first of all remove wisdom tooth? You don't have to. இப்போ அது ப்ராப்ளம் கொடுக்கலன்னா நீங்கள் விஸ்டம் டூத் வந்து ரிமூவ் பண்ணணும்னு சொல்கிறதே கிடையாது. ஒன் அண்ட் ஒன்லி உங்கள் விஸ்டம் டூத் முளைக்கும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப பெயின் இருக்குது, ஆக்சுவலி காது வலி அதனால ரொம்ப பர்சிஸ்டண்ட்டாக இருக்குது, தலைவலி அதனால ரொம்ப பர்சிஸ்டண்ட்டாக இருக்குது, விஸ்டம் டூத் வெளியே முளைக்கும் போது அதை சுற்றி இருக்கிற அந்த சாஃப்ட் டிஷ்யூ அது வந்து இன்ஃபெக்ட் ஆகி வந்து ரெட்னஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது பெரிகொரனைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்குது. இல்லை அந்தனால ஆக்சுவலி your next molar, அதாவது செகண்ட் மோலார், அந்த டூத் வந்து ஆக்சுவலி இந்த டூத்னால பாதிப்படையுது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் வந்து விஸ்டம் டூத் வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறோம். அப்படி இல்லாமல் உங்களோட விஸ்டம் டூத் நார்மலான பொசிஷனில் வந்து முளைக்குது, opposing wisdom tooth is also நார்மலாக வந்து அதோட பொசிஷனில் முளைக்குது, இது வந்து சூ பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு நல்லா உதவுது அப்படிங்கிற போது விஸ்டம் டூத் வந்து நீங்கள் கண்டிப்பாக ரிமூவ் பண்ணவே தேவையில்லை. ஸோ உங்கள் கொஸ்டினே வந்து விஸ்டம் டூத் அப்படின்னா ரிமூவ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இல்லை என்ன அந்த மாதிரி தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
Yes,
ஏன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை விஸ்டம் டூத் இருக்கிறதுனால.
yeah, you don't have to remove it.
but ஆனால் food Particles வந்துட்டு அதில் ஸ்டோர் ஆகுது, அதனால தான் மேபி அதனால infection something வருமோ.
Okay, yes, food particles வந்து நீங்கள் நார்மலாக அந்த விஸ்டம் டூத் வந்து அதோட பொசிஷனில் ப்ராப்பராக வளருது அப்படின்னா ஃபுட் பார்ட்டிகல்ஸ் வந்து அங்கே வந்து தங்காது. Which means அந்த விஸ்டம் டூத் வந்து ஆக்சுவலி சாய்வாக முளைச்சிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால முன் பல்லுக்கும் இந்த பல்லுக்கும் இருக்கிற அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுட் லாட்ஜ்மெண்ட் வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போதும் நம்ம அந்த டூத்தை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறது தான் பெஸ்ட். Because அங்கே ஃபுட் லாட்ஜ்மெண்ட் அதிகமாகும் போது அந்த டூத்தில் வர கேவிட்டி, அதாவது டென்டல் கேரிஸ் இல்லாமல் அதுக்கு அடுத்த டூத்தையும் வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் விஸ்டம் டூத் எடுத்துடலாம்.
இப்போ கிட்ஸ்க்கு வந்து பால் பல்லை வந்து பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஏஜ் என்ன ஏஜ் வரைக்கும் பார்த்துக்கலாம் பத்திரமா?
பால் பல் எல்லா பால் பல்லையுமே நீங்கள் வந்து Right from the first tooth, அந்த குழந்தைக்கு வந்து முதல் பல்லு முளைக்கும் பார்த்தீங்களா, அந்த டூத்ல இருந்து சீரியலாக வந்து ஆக்சுவலி அந்தந்த பால் பல்லு விழுந்து உள்ளே இருக்கிற அந்த பெர்மனன்ட் டூத் வெளியே வரும். ஸோ எல்லா பல்லையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பாதுகாத்து தான் வச்சுக்கணும். இந்த
அந்த ஏஜ் வரைக்கும் விழுந்ததுன்னா முளைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
5 to 6 இயர்ஸில் உங்களுக்கு வந்து பெர்மனன்ட் டூத் முளைக்க ஆரம்பிக்கும். எல்லா பல்லுமே வந்து 5 to 6 இயர்ஸில் முளைக்காது இல்லையா? 5 to 6 இயர்ஸில் வரக்கூடிய அந்த பல்லு மட்டும்தான், முதல் கடவை பல், முன் பல், இந்த மாதிரி.
right.
அதுக்கு அடுத்து 6 to 7 இயர்ஸில், 8 to 9 இயர்ஸில், 10 to 11, 10 to 12, அந்த மாதிரி சீரியலாக தான் வந்து வெளியில் இருக்கிற அந்த பால் பல் விழுந்து உள்ளே இருக்கிற அந்த பெர்மனன்ட் டூத் வரப்போகுது. ஸோ நம்மளோட பால் பல்லு நம்ம பெர்மனன்ட் டூத்லாம் வர வரைக்கும் நம்ம பாதுகாத்து வச்சுக்க தான் வேணும். அந்த பால் பல்லு அந்த இடத்துல இருக்கும்போது தான் உள்ளே இருக்கிற பெர்மனன்ட் டூத் அதோட பொசிஷனில் ப்ராப்பராக வந்து முளைக்கும்.
பட் அதுவே பெர்மனன்ட் பல் வந்ததுக்கப்புறம் ஒரு 8 இயர்ஸ் 10 இயர்ஸ்லையோ அப்போ பல் சொத்தி ஆயிடுச்சுன்னா அதுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு?
ஃபர்ஸ்ட் திங், முதல்ல ரொட்டீனாக ஒரு டென்டல் செக்கப் பண்ணிக்கணும். அதாவது நீங்கள் வந்து சொத்தை வந்துருச்சு, நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 7-8 இயர்ஸில் வந்து சொத்தை வந்துருச்சு அப்படின்னா உங்களால் வந்து அது பால் பல்ல சொத்தை வந்திருக்கா இல்லை பெர்மனன்ட் டூத்தில் வந்து உங்களுக்கு சொத்தை வந்திருக்கான்னு தெரியாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் dentist வந்து பார்த்தே ஆகணும். ஸோ அவங்க சொல்லுவாங்க எந்த பல்ல சொத்தை இருக்குது, இந்த பல்லுக்கு ட்ரீட்மெண்ட் இப்போ தேவையா, இல்லை இப்போ விழ போகிற பல்லு தானே அதை விட்டுடலாமா, இல்லை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாமா, இல்லை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய நிலைமையில அந்த பால் பல் இருக்கா, இப்போ அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டோம்னா அதுக்கு வந்து அந்த ஸ்பேஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட சமயத்துக்கு வந்து அதை மெயின்டைன் பண்ண தேவைப்படுமா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து பால் பல்ல வந்து ஆக்சுவலி நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற நிலைமையில வந்து ரொம்ப சொத்தை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல இருந்து உள்ளே வர அந்த பெர்மனன்ட் டூத்துக்கு இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு டைம் தேவை அப்படிங்கிற பட்சத்தில் டாக்டர் வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் மெயின்டெனர் கொடுப்பாங்க. அந்த ஸ்பேஸ் மெயின்டெனர் எதுக்கு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட உள்ள இருக்கிற அந்த பெர்மனன்ட் டூத் வந்து மேலே வர வரைக்கும் இந்த space it will maintain the space. That's why it's called space maintainer.
okay.
So once அந்த பெர்மனன்ட் டூத் வெளியே வந்து ஸ்பேஸ் மெயின்டெனர் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம்.
சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே இந்த ப்ரஷிங் மார்னிங் பண்ணுங்க, நைட் பண்ணுங்க, நைட் பண்ணுறது தான் பெஸ்ட், மார்னிங் பண்ணுறது தான் ப்ரஷ் பண்ணுறது பெஸ்ட். ஒரு ஒரு டாக்டர்ஸ் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. பட் சித்தால ஒரு மாதிரி சொல்கிறாங்க, dentist ஒரு மாதிரி சொல்கிறாங்க, கடுக்காயை வச்சு தேய்ங்கன்னு சொல்கிறாங்க, ப்ரஷ்ஷே பண்ணாதீங்க, நம்ம teeth அதுவாக அதை வந்துட்டு சரி பண்ணிக்கும், இப்போ அனிமல்ஸ்லாம் ப்ரஷ் பண்ணுதா அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள்லாம் சொல்கிறாங்க. இல்லை ஆக்சுவலாக இப்போ ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது. இப்போ எதை பார்க்குறது, எந்த டாக்டர் சொல்கிறத ஃபாலோ பண்ணுறது, மார்னிங் ப்ரஷ் பண்ணுமா நைட் ப்ரஷ் பண்ணுமா? சில பேர் நான் இந்த டவுட்லாம் எனக்கு வேணாவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரஷ் பண்ணுறது நான் கையிலேயே தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் சீரியஸாக உண்மையாக சொன்னீங்கன்னா இதான் ஃபேக்ட்.
Okay.
இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த் தான் நான் ஹேண்ட் தான் யூஸ் பண்ணுறேன். இன்னொன்று பேஸ்ட்டே வேணாம் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ நான் இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், பல்பொடி அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னதான் உண்மை, அதை என்னதான் ஃபாலோ பண்ணுறது?
Actually, no comments about
<laughs>
about that. ரொட்டீனாக மார்னிங் அண்ட் நைட் ப்ரஷ் பண்ணணும். மீல்ஸ் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் உடனே ப்ரஷ் பண்ணக்கூடாது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நீங்கள் ப்ரஷ் பண்ணலாம். பட் மீல்ஸ் எடுத்துக்கிட்ட உடனே நீங்கள் வந்து ரின்ஸ் பண்ணலாம். 2 times brushing and flossing is very mandatory. கண்டிப்பாக கையில் வந்து பல் தேய்க்கக்கூடாது, ப்ரஷ் யூஸ் பண்ணுங்கள். இதுலேயும் வந்து இந்த if your brush is gonna be இந்த ஜிக்ஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணால் ப்ராப்பராக க்ளீன் பண்ணும் அப்படிங்கிறது ஆக்சுவலி சில ஸ்டடீஸில் கூட இருக்குது. So it's best use that. உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பல் கூச்சம், ரொம்ப பல் தேஞ்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ப்ளீஸ்
எஸ், கம்ஸ்லாம் தேஞ்சிரும், அதனால ப்ரஷ் யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுனால மேபி.
இல்லை, அது வந்து நீங்கள் ப்ரஷ் பண்ணுறதுனால கிடையாது, உங்களோட ப்ரஷிங் டெக்னிக் தப்பாக இருக்கலாம். நீங்கள் ரொம்ப அழுத்தி பல் விளக்கலாம்.
ஓகே.
நீங்கள் ஆக்சுவலி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களோட ப்ரஷ்ஷோட பிரிசில்ஸ்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த ப்ரஷஸ்லாம் சேஞ்ச் பண்ணிருப்பாங்க. Because நல்லா பல்ல தேய்க்கணுங்கிறதுக்காக ரொம்ப அழுத்தி வந்து ப்ரஷ் பண்ணிட்டு இருப்பாங்க.
எஸ்.
ஸோ அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட எனாமலும் தேயும். அது வந்து it will reflect on your brush. இந்த பிரிசில்ஸ்லாம் வந்து சீக்கிரமாக வந்து ஃப்ளேர் அப் ஆக ஆரம்பிக்கும். ஸோ 2 to 3 months வந்து நீங்கள் வந்து ப்ரஷ் தாராளமாக வந்து மாற்றணும். இன்கேஸ் லைக் உங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, உங்கள் வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை, உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது தாராளமாக like you can change your brush. Tooth paste கண்டிப்பாக மேண்டட்ரி யூஸ் பண்ணணும்.
Bamboo.
ட்வைஸ் ப்ரஷ் பண்ணணும், ஒரு வாட்டி ஃப்ளாஸ் பண்ணணும், and you can use mouth wash as well.
Okay. சில பேருக்கு வந்து ரொம்ப சில்லுன்னு ஐஸ்கிரீம்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டா பல் கூச்சம் வரும். சில பேருக்கு ரொம்ப ஹாட்டான ஐட்டம்ஸ் சாப்பிட்றாங்க, குடிக்கிறாங்க, டீயோ காஃபி அப்படின்னும் போது பல் கூச்சம் வரும். ஆக்சுவலாக பல் கூச்சம் எதனால வருது? டிவியில் ஆட் சொல்ற மாதிரி இந்த டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுங்க பல் கூச்சம் போயிடும் அப்படின்னு நம்ம அதை யூஸ் பண்ணி அதிலே க்யூர் பண்ண முடியுமா? இல்லை இதுக்கு வேற ஏதாவது ரீசன் சொத்தையோ சம்திங் ஏதாவது உள்ள சிவியர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்களா?
See, when you enjoy your ice cream or like when you have your hot food, ஹாட்டாக நான் ஃபுட் சாப்பிட்டா எனக்கு வந்து இந்த மாதிரி வருது, நான் அவாய்ட் பண்ணிடுறேன். ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது தானே எனக்கு இந்த பிரச்சனை வருது, இதை அவாய்ட் பண்ணிடுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு பல்லு ஆக்சுவலி உங்களோட oral cavity, your tongue is to enjoy your food இல்லையா? நீங்கள் அது சாப்பிடும் போது வந்து உங்களுக்கு வந்து if you have more sensitivity, it's alarming or it's telling you something that there something you need to take care. ஏதோ உள்ள வந்து பிரச்சனை இருக்குது, அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கணுங்கிறது தான் சொல்லுது. எப்போ உங்களுக்கு பல் கூச்சம் வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட எனாமல் எப்போ தேஞ்சிருக்கும், டிஃப்ரெண்ட் ரீசன்னால உங்களோட எனாமல் அந்த இடத்துல இல்லாமல் டென்டின் எக்ஸ்போஸ் ஆகும்போது உங்களுக்கு பல் கூச்சம் வருது. ஹார்ஷாக ப்ரஷ் நீங்கள் வந்து தேய்ச்சி உங்களுக்கு அந்த இடத்துல வந்து எனாமல் வந்து இல்லாமல் போகுது அப்படின்னா அந்த அப்போ வந்து உங்களுக்கு சென்சிட்டிவிட்டி வரலாம். உங்களுக்கு வந்து டென்டல் கேரிஸ், டென்டல் கேவிட்டி இருக்குது அப்படின்னா அஃப்கோர்ஸ் அந்த இடத்துல வந்து எனாமல் இருக்க போகிறது இல்லை, bacteria it invades and like உங்களோட டென்டல் எக்ஸ்போஸ்டாக இருக்கும், அதனால உங்களுக்கு வந்து பல் கூச்சம் வரலாம். ஸோ இந்த மாதிரி சில ரீசன்னால தாராளமாக உங்களுக்கு வந்து பல் கூச்சம் like you can experience. So நீங்கள் ஒரு டாக்டர் பார்த்து எதனால் உங்களுக்கு பல் கூச்சம் வருதுங்கிறத நீங்கள் வந்து ஆக்சுவலி அட்ரஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்து it is going to reduce on like permanent. அதுதான் ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன்.
யூஸ் பண்ணால்
டீசென்சிடைசிங் பேஸ்ட் கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். பட் டீசென்சிடைசிங் பேஸ்ட் மட்டும் யூஸ் பண்ணிட்டு ஒரு டாக்டர் பார்க்கவே தேவையில்லைங்கிறது கிடையாது. சொத்தை இருக்குது அப்படின்னா நீங்கள் இது பேஸ்ட் மட்டும் யூஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த சொத்தை ரொம்ப ஆழமாகி அது ரூட் கெனால் பண்ணி கேப் போடுற அளவுக்கு தான் போயிடும். நீங்களா வந்து செல்ஃப் ஸ்டிச் பண்ணி வந்து பேஸ்ட் யூஸ் பண்ணுறதுக்கு you can seek help from your dentist.
Implant பண்ணியிருக்கோம். பட் நம்ம அந்த இம்ப்ளான்ட் பண்ண பல்லு லைஃப் ஸ்பேன் ஏதாவது இருக்குங்களா? ஏன்னா அதில் ரொம்ப கடிக்கக்கூடாது அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா? அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுமா? இல்லை நார்மலாக இந்த பல்லு மாதிரி அந்த பல்லு எதுவும் பிரச்சனை வராதுங்களா?
Yes, implant of course it's the artificial root தான் சொல்லுவோம் நம்ம. எந்த இடத்துல உங்களுக்கு வந்து பல் இல்லையோ ஆர் லைக் எந்த பல்லை உங்களுக்கு ரிமூவ் பண்ணணுமோ அந்த இடத்துல அந்த பல்லை எடுத்துட்டு அந்த ஸ்பேஸில் நம்ம வந்து இம்ப்ளான்ட் வைக்கலாம். It's titanium screw. So on top of it அந்த பல்லு அந்த இம்ப்ளான்ட் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட போனோட நல்லா ஆஸ்டியோ இன்டெகிரேட் ஆகணும். அந்த போனோட போய் நல்லா பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மேலே வந்து அந்த க்ரௌன் வந்து வைக்க முடியும். ஸோ வச்சதுக்கப்புறமா தாராளமாக நீங்கள் வந்து ப்ராப்பராக சூ பண்ணி சாப்பிடலாம். But it does not mean that எனக்கு ஆக்சுவலி திரும்ப பல்லு வந்துருச்சு, இதுக்கு திரும்ப வந்து ஆக்சுவலி டாக்டர் போய் பார்க்கவே தேவையில்லைங்கிறது கிடையாது. அதுக்கும் நீங்கள் பீரியடிக்காக இம்ப்ளான்ட் வச்சாலும் பீரியடிக்காக நீங்கள் டாக்டர் போய் செக் பண்ணி அந்த ஸ்க்ரூலாம் ஆக்சுவலி டைட்டனாக தான் இருக்கா இல்லை லூஸாக இருக்கா, அந்த இம்ப்ளான்ட் வச்சு அந்த இடத்துக்கும் அந்த பல்லுக்கும் நடுவில் ஏதாவது ஃபுட் பார்ட்டிகல்ஸ் வந்து தங்குதா, அது சுற்றி இருக்கிற டிஷ்யூஸ்லாம் நார்மலாக இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் அப்பப்போ பீரியடிக்காக டாக்டர் போய் செக் பண்ணி தான்.
யா, ரைட். பக்கத்தில் ஒருத்தவங்க கிட்ட பேசும்போது ஸ்மெல் வருதுன்னு சொல்கிறாங்க. சம்திங் அது நம்ம ஸ்ப்ரேவோ சென்ட்டோ சம்திங் அதெல்லாம் பண்ணிட்டு போனாலும், பட் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் அவங்க பேசும்போது சில பேர் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஆக்சுவலாக நீங்கள் ஒழுங்காக ப்ரஷ் பண்ணல, அதனால தான் இப்போ ஒழுங்காக ப்ரஷ் பண்ணுன்னு சில பேர் ஓப்பனாக சொல்லிடுறாங்க. அப்படின்னு ஆக்சுவலாக அது ப்ரஷ் ஒழுங்காக பண்ணாதனால தானா, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குங்களா?
Could be due to if you not brushing, of course நீங்கள் வந்து கண்டிப்பாக இது ஹாலிடோசிஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே. இல்லை நான் கரெக்டாக தான் ப்ரஷ் பண்ணுறேன், ஹைஜீனிக்காக தான் இருக்கேன், பட் ஆனாலும் ஸ்மெல் வருது அப்படின்னு.
ஓகே, நீங்கள் உங்கள் டங்கையும் க்ளீன் பண்ணுறீங்களா? இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் டங்கையும் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணணும் ஒன்று. ஸோ டங்கு வந்து ஒரு ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கல அப்படின்னா அதனால ஸ்மெல் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. And also like I said, உங்களோட பல்லோட இடுக்கில் நிறைய வந்து அழுக்கு இருக்குது, கால்குலஸ் இந்த மாதிரி வந்து ஆக்சுவலி பெரடான்டல் ப்ராப்ளம் இருக்குனாலும் கண்டிப்பாக உங்களோட ஓரல் கேவிட்டிலேருந்து ஆக்சுவலி ஹாலிடோசிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பேட் பிரெத் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. And then if you have cavity, உங்களுக்கு வந்து பல் சொத்தை இருக்குது, அந்த சொத்தைனாலையும் அண்ட் ஆல்சோ அந்த சொத்தையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபுட் லாட்ஜ்மெண்ட் ஆகும் இல்லையா, அந்த ஃபுட்டு வந்து ஆக்சுவலி அப்படியே இருக்க போகுது. ஸோ அதனாலேயும் வந்து ஆக்சுவலி ஸ்மெல் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் then அசிடிட்டினால பர்ப் ஆஃப்கோர்ஸ் லைக் நம்மளுக்கு அடிக்கடி ஆக்சுவலி பர்ப் வரும் இல்லையா, அதனாலேயும் வந்து நம்மளுக்கு வந்து பேட் பிரெத் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ எதனால உங்களுக்கு வந்து பேட் பிரெத் வருதுங்கிறத பார்த்து அதை நீங்கள் வந்து காஸ் வந்து ஆக்சுவலி நீங்கள் எரடிகேட் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்கள் பேட் பிரெத் வந்து கரெக்டாகும். நார்மலாக நம்ம ஒரு ரொட்டீன் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா ஆக்சுவலி இதெல்லாம் பற்றி நம்ம கவலையப்பட தேவையில்லை. பட் ஒன்ஸ் அந்த ஈர் கீழே இறங்கிச்சுன்னா then of course like root planing.
ஒரு பர்சனை பார்த்து பேசுகிறோன்னும் போது அவங்க பேசும்போதோ இல்லை ஸ்மைல் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நம்ம நோட் பண்ணுறது அந்த பல்லு தான். பல்லு மெயின்டைன் பண்ணுறது இது பெரிய விஷயம் இல்லை எனக்கு தெரிஞ்சு. இது சின்ன சின்ன விஷயம், நம்ம அவசரமாக போகிறதுலையும் கிளம்புறதுலையும் மற்ற நிறைய இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்.
Yes
பட் ஒரு சின்னதாக ஒரு நம்ம பண்ணுற மிஸ்டேக்ஸ் இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்து அதை இம்ப்ளான்ட் பண்ணுற அளவுக்கு பல்லையே change பண்ணுற அளவுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது.
yes,
நீங்கள் கொடுத்த டிப்ஸ் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much ma'am.
thank you sir, thank you, thank you.